வேலூருக்கு அழகு சேர்ப்பது ஜலகண்டீஸ்வரர் கோயில் கோட்டை. வேலூருக்கு பல்வேறு நாடுகளிலிருந்து மக்கள் பக்தர்களாக தங்க கோயிலுக்கு வருகிறார்கள். சிஎம்சிக்கு உலக புகழ்பெற்ற சிஎம்சிக்கு மருத்துவ வசதிக்கு வருகிறார்கள். வேலூர் விஐடிக்கு படிக்க வருகிறார்கள். ஆக பல தேசத்திலிருந்து இந்தியா முழுவதிலிருந்து மக்கள் வந்து போகிற இந்த வேலூர் மாநகருக்கு நிச்சயம் விமான நிலையம் தேவை என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். ஆனால் எங்கள் வேலூரின் அழகிய மலைத்தொடர்கள் நகருக்கு அழகு சேர்ப்பது, அணிகலன்களாக பாதுகாப்பாக இருப்பது, அரணாக இருப்பது இந்த மலைகள். உலக புகழ்பெற்ற சிஎம்சி எங்கள் வேலூர் விமான நிலையம் இது பயன்பாட்டுக்கு வராமலேயே இருக்கிறது பல ஆண்டுகளாக. மக்களுடைய எதிர்பார்ப்பு இங்கே இந்த விமான நிலையம் வந்துவிடும் என்று அக்கம் பக்கத்து கிராமத்து மக்கள், வேலூர் நகர பெருமகர்கள் எல்லாம் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது வரும் வராது, வரும் வராது என்கின்ற நிலையிலேயே தொடர்ந்து சிலர் வரும் என்றும் பலர் வராது என்றும் இன்னும் பட்டிமன்றத்திற்கான கருப்பொருளாகவே இந்த விமான நிலையம் காத்து கொண்டிருக்கிறது. இதற்கு நல்லது நடக்க வேண்டும். நாடு செழிப்பதற்கு நல்ல திட்டங்கள் பல கொண்டு வருகின்றவர்களுக்கு நாமும் உதவி செய்ய வேண்டும் என்ற நிலையிலே இந்த விமான நிலையம் நம்மை எதிர்பார்த்திருக்கிறது. இந்த வழியிலே போகிற போதெல்லாம், ஏனென்றால் இந்த விமான நிலையம் அமைந்திருக்கிற இடத்திற்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் என் சொந்த கிராமம் இலவம்பாடி, கத்திரிக்காய்க்கு பெயர் பெற்ற கிராமம் அமைந்திருக்கிறது. எனவே இந்த விமான நிலையம் ஏன் தாமத தாமதம் செய்யப்படுகிறது, இது ஏன், எதற்காக, எந்த இடத்திலே இது இது தடையாக இருக்கிறது என்பதையெல்லாம் யோசித்து சம்பந்தப்பட்டவர்கள் சீக்கிரம் ந நடவடிக்கை எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும் என்று மக்கள் தினசரி பேசிக்கொண்டே செல்கிறார்கள், பேசிக்கொண்டே வருகிறார்கள். அண்மையிலே பாரத பிரதமர் இந்த இடத்திற்கு வருகை தந்து ஒரு கூட்டத்தில் கூட கலந்து கொண்டார். நிச்சயமாக பாரத பிரதமருடைய பார்வைக்கு இங்கே முன்னாள் பிரமுகர்கள், நகர பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பொறுப்பில் இருக்கின்ற எம்பி போன்ற எல்லோரும் கூட சொல்லி இருக்கலாம்.
ஆனால் இது எதற்காக தாமதிக்கப்படுகிறது என்று கேட்டால் பலரும் பல காரணங்கள் சொல்கிறார்கள். ஆனாலும் இந்த விமான நிலையம் எங்களை நம்மை பார்த்து ஏதோ விசாரிப்பதை போலவே எனக்கு தோன்றுகிறது. ஒரு கவிஞனாக, ஒரு எழுத்தாளனாக, ஒரு பேச்சாளனாக இந்த விமான நிலைய போர்டு பார்க்கும்போதெல்லாம் மனசுக்குள் இனம் புரியாத ஏக்கம் எனக்குள் எழுகிறது. ஏனென்றால் எல்லா ஊர்லேயும் விமான நிலையம் வருதுன்னு சொல்லுவாங்க, ரெடி ஆகிடும், திறந்துடுவாங்க, மக்கள் போக்குவரத்து இருக்கும். ஆனால் எங்கள் வேலூர் விமான நிலையம் மட்டும்தான் நிறைய நாட்கள் எடுத்துக்கொண்டது, இன்னும் பயன்பாட்டுக்கு வந்தபாடில்லை. இதற்கு ஒரு நல்ல வழி பிறக்க வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நல்லது நடக்குமா? நம்பிக்கையோடு இருப்போம். நாம் விமானத்தில் போகிறோமோ இல்லையோ, போகிற வாய்ப்பு இருப்பவர்களுக்கு அது பயன்படும் அல்லவா?